Chicken rice.
Chicken rice அதே வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஒருத்தருக்கு நாக்கில் வாதம் வந்துருச்சு தெரியுமா? ஸ்ட்ரோக்.
இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை.
கை காலில் வரும் பார்த்துருப்பிய. ஆனால் நாக்கில் வாதம் வந்துச்சு. சாட்சி இந்த உட்காந்துருக்காரு. காலில் லேசாக புண்ணு வந்துட்டா விரலே எடுக்கணுங்குது ஆங்கில மருத்துவம். காலுக்கு மேலே புண்ணு வந்துட்டா காலோட வெட்டுறாங்கிறாங்க. குடல்ல வாழ்வு வந்துட்டா குடலை சரி பண்ண முடியல, குடலை தூக்கிடுன்றேன். கிட்னிங்கிற சிறுநீரகம் கெட்டு போச்சுன்னா தூக்கிடு வேற வைப்போங்கிறேன். ஆனால் சித்த மருத்துவம்னு நம்மகிட்ட ஒன்று இருக்கு, அது எல்லாத்தையும் சரி செய்யும். பயன்படுத்துவோமா? அவசரகதியாக மாறுறோமா? எப்படி நம்ம தவறு செய்கிற எல்லாரும் ஒரு காரணத்தை சொல்கிறோம். ஏன்டா அந்த மாதிரி குடிச்சு தொலைகிற? மனசு கேட்க மாட்டேங்குது.
மனசு சரியில்லை.
ம் ஏன்டா உன் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிற? அவ வாய் சரியில்லை. ஏன்டா உன் பிள்ளைய திட்டுற? அவன் போக்கு சரியில்லை.
ஆ
எல்லாத்துக்கும் காரணம் கேளுங்க. இவர் என்ன யோக்கியமா? நாங்கள் என்ன உலகத்தில் இல்லாத தப்பையா பண்ணிவிட்டோம்? தப்ப தப்புன்னு உணராத வரைக்கும் எப்படி திருத்த முடியும் சொல்லுங்க? நியாயமா? ஒருத்தர் மதுபான கடையில் போய் உட்காந்து ஒரு போத்தல் வாங்கி வச்சுக்கிட்டு மூணு குவளையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. மூணு குவளையில ஊற்றிருக்காரு. அந்த பரிமாறுறவர் கேட்டாரா, என்னையா நீ ஒரு ஆள் தான் இருக்க, மூணு குவளை வச்சு ஊத்துறியா என்னையான்னு கேட்டாராம்.
எதுக்கே மூணு? ஏன் என்ன?
இல்லைப்பா, நாங்கள் மூணு பேர் மொத்தமாக குடிக்கிறது. இன்னைக்கு மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பகுதியில் இருக்கோம். எங்கள் அண்ணன் மூத்தவர் பரமக்குடியில் இருக்காரு, எங்கள் அண்ணன் சின்ன ஆள் நான் தூத்துக்குடியில் இருக்காரு, நான் காரைக்குடியில் இருக்கேன். நாங்கள் மூணு பேரும் ஒன்றாவே குடிச்சு பழக்கப்பட்டேன். அதனால் மூணு குவளையை வச்சு மூணு பேரும் ஞாபகமாக நானும் குடிப்பேன், அவங்களும் குடிப்பாங்க.
அடடே.
என்னடா புதிய கதையாக இருக்குது. சரி, குடிச்சு குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
இது ஆமா, அதானே.
அதுக்கு இப்படி ஒரு கதையா குடிச்சிட்டு போ சொல்லிட்டு விட்டுட்டாரு. இப்படி ஒரு ஒரு மாதம் போச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்தார். வந்தவர் அது மாதிரி ஒரு போத்தலை வாங்கிட்டு ரெண்டு குவளையை வச்சு உட்கார்ந்தார். இப்போ அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்ன ரெண்டு குவளை வச்சிருக்கேன், மூணு வச்சுப்பானு, அப்போ ஒருத்தன் யாரோ போயிட்டான் மண்டையே போட்டான் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்னன்னு உங்க அண்ணன் எதுவும் இறந்துட்டாரா, ஆழ்ந்த இரங்கல்னு என்ன?
ஐயோ,
ஏ எதுக்கியா சொல்ற? இல்லைன்னே மூணு குவளை வைப்பீல, ரெண்டு குவளை வச்சுக்கல, ஒரு குவளை இல்லையேன்னாரு.
உன்னை காணுமே,
ஆமாம், இல்லை இல்லை, நான் தான் இப்போ ஒரு மாசமா குடிக்கிறத நிறுத்திட்டேன்னு.
அடடே.
குடிக்கிறத நிறுத்திட்டியா? ஆமா. அப்புறம் அதுக்கு ரெண்டு கோவலை? நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன், எங்க அண்ணன் ரெண்டு பேர் இருக்கா இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஞாபகார்த்தமா குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானா.
ஓஹோ, சூப்பர்யா.
விளங்குமா?
எப்படி அது வித்தியாசமா இருக்கு?
இப்படி ஆளுகளை எப்படி நம்ம திருத்துறது?
ஆமா ஆமா,
காரணம் சொல்றது, அதையே குடிக்க விட முடியலைன்னு புடிச்சுக்கிறது. நீங்க புகை பிடிக்கிறீல்ல இந்த பீடி சிகரெட்டு, நீங்க இன்னைக்கு இன்னைக்கு விட்டுட்டீங்கனாலும் எட்டு வருஷம் ஆகுமா நுரையீரல்ல இருக்கக்கூடிய அந்த புகை மாறுவதற்கு.
கர்ம கர்ம.
அப்ப அந்த உடல் உறுப்புகள் எவ்வளவு விலை மதிப்பற்றது, இறைவன் எப்படி கொடுத்திருக்கிறான், அதை நம்ம பாதுகாக்கணுங்கிற சிந்தனையும் அறிவும் தெளிவும் படிச்சவனுக்கே இல்லைன்னா படிக்காதவனுக்கு எப்படி வரும்?
அதான் சொல்லுங்க.
கேட்கறது சொல்லுங்க, முடியுமா? எங்க போய் சொல்றது? இந்த உலகம் போற போக்கென்ன, எவ்வளவு வேகமாக இயந்திர வாழ்க்கையாக இருக்கிறது. அத்தனை உணவு நஞ்சா போச்சு, சாப்பிட்றது எல்லாம் நஞ்சா போச்சு. அரிசி அரிசியா இல்லை. நம்மகிட்ட அரிசி உரல உரல்ல போட்டு குத்தி சாப்பிட்டோம்.
அதை அறுவை அறவை மில்லில் அரைச்சி சாப்பிட்டோம். அப்போலாம் இவ்வளவு வெள்ளையா வராது அரிசி, கொஞ்சம் தவிடு இருக்கும். அப்படி சாப்பிட்டா வந்து நோய் இல்லை. இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன், ஆங்கிலத்தில் சிலிக்கி பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்துட்டேன். சிலிக்கி பாலிசினா என்ன? பல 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 பலன்னு அரிசி சன்னமாக இருக்கணுமா, ரொம்ப மெலிதா. ஏன்னா நுழைய மாட்டேங்குது வாய்க்குள்ள. எவ்வளவு ஆபத்தான பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஏன் இந்த மக்கள் உணர முடியல, உணர சொல்லிக் கொடுக்கல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க சாப்பிட்டிய கடையில் பத்தியெல்லாம் எவ்வளவு கூட்டம், எதை சாப்பிட ஒண்ணுக்கும் உதவாத கண்ணால கண்ட காட்சியை திங்க எப்படி போறது? அறந்தாங்கில ஒருத்தர் நீங்க சாப்பிட்ட அந்த அதுக்கு பேர் என்ன, ரைஸா, Chicken rice, அதே வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஒருத்தருக்கு நாக்கில் வாதம் வந்துருச்சு தெரியுமா?
Chicken rice.
ஸ்ட்ரோக்.
இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லை.
கை காலில் வரும் பார்த்துருப்பிய. ஆனால் நாக்கில் வாதம் வந்துச்சு. சாட்சி இந்த உட்காந்துருக்காரு, அவருக்கு அவரை கொண்டு போய் தஞ்சாவூரில் வச்சு காப்பாற்ற முன்ன பெரும்பாடுபட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த நாக்கு இன்னும் தெளிவு வரல. காரணம், எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத இந்த வாழ்க்கையில ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம்னு செய்யாம எதை வேணாலும் செய்யறதுன்னா என்ன சிந்தனை? இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த இந்த தமிழ் சமூகம் தரிகட்டு போற போது மனசு ரொம்ப வலிக்குதியா. அதனாலதான் இவ்வளவையும் சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும். நீங்க எந்த தவறுலையும் அந்த தப்புல இருந்து தண்டனையில இருந்து தப்பவே முடியாது. பணம் இருக்கு, காசு இருக்கு, பதவி இருக்கு, நம்மகிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக நீ என்ன பண்ணலாம், தள்ளி போட தள்ளித்தான் போட முடியும், தப்பிக்க முடியாது. ஒரு நாள் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதனாலதான் தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும் என்று வள்ளுவர் பாடுகிறாரு. மனசாட்சி ஒரு கேள்வி கேட்கும், அந்த கேள்விக்கு இடம் வைக்காமல் நாமெல்லாம் வாழ வேண்டும். இடமோ குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடம். இந்த இடத்துல முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வன்றலிய பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரணி என்று முருகனுடைய திருவருளாலே இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது சும்மா டக்குன்னு முடிச்சு போறேன்.
கவி பேரரசு அப்பா நாரதர் கவிராஜ் அவர்களுக்கு மட்டவாளத்து கிராமத்தை சேர்ந்த
ரெண்டே முக்கால், ரெண்டே முக்கால் கவி, ரெண்டே முக்கால்.
இந்த பாட்டோட கதையோட முடிச்சு ஒரு பாட்டு பாடுவாங்க. என்னது சொல்ல போனாரு?
அதுக்குள்ள அங்கிட்டு என்ன ஆடாதா ஐயா
ஏறி ஆகுதுல என்ன நடத்துறிய இங்க வரும்ல, நான் என்ன செய்ய?
பத்தியா? அடுத்து இப்ப பாருங்க, கீர்த்தங்க
ம்
கோபால் அவர்கள் நூற்றி ஒரு ரூபா அன்பளித்து கொடுத்துள்ளார்.
கீர்த்தங்க
நன்றி நன்றி நன்றி.
போகுது.
அன்பளிப்பு வழங்கிய மரியாதைக்குரிய ஐயா கோபால் அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் நன்றி, உளமார்ந்த வணக்கம். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக மதித்த அந்த பெரியவரை வணங்கி பிறகு பணியை தொடர்வோம். ஒன்றவைங்க. முக்குளத்து வீரசிங்க முத்து ராமலிங்க தங்கம்,
முக்குளத்து வீரசிங்க முத்து ராமலிங்க தங்கம்.
முக்குளத்து வீரசிங்க முத்து ராமலிங்க தங்கம், மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு, மக்களை தவிக்க விட்டு மரணமான சேதி கேட்டு மனங்களங்கிடலானோ அந்த மறைந்த முகத்தை காணோ, மனங்களங்கிடலான தேவர் மறைந்த முகத்தை காணோ, நெஞ்சுருகி வரா நேதாசி சிநேகிதரா அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே அவனி வாழ்வை துறந்தார் தேவர் அமரராக மறைந்தார். அவனி வாழ்வை துறந்தார் தேவர் அமரராக மறைந்தார். பெருமை உள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா, பெருமை உள்ள உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமரா. இறந்துட்ட செய்தி கேட்டு இந்தியாவில் உள்ள மக்கள் இதயம் துடிக்கலாச்சு, நாடு இருளடைஞ்சுமே போச்சு. இதயம் துடிக்கலாச்சு, நாடு இருளடைஞ்சுமே போச்சு. அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்டத்திலே ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்திடவே வேணும் என்று ஆர்வத்தோடு குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார். ஆர்வத்தோடு குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார். நடமட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார். உடல் நலம் மிகவும் கெட்டு உள்ளத்திலே கவலைப்பட்டு உருவம் குலைந்து இருக்க இதை உணர்ந்து மக்கள் துடிக்க, உருவம் குலைந்து இருக்க தேவர் வாழ் மருகன வணங்க. ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து வேலூரிலே செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவு குணமடைந்தார். தெளிவு பெற்று நடந்தார் தேவர் திருநகரில் இருந்தார். தெளிவு பெற்று நடந்தார் தேவர் திருநகரில் இருந்தார். திருநகர் பங்களாவில் தேவர் மகான் இருக்கையிலே மறுபடி மேனி எல்லாம் மங்கியதோர் வேகமெல்லாம் உருவங்குலைந்து இருக்க இதை உணர்ந்து மக்கள் துடிக்க, உருவங்குலைந்து இருக்க தேவர் மால் மருகன வணங்க. மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி இல்லத்திலே, மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி இல்லத்திலே தென்னகத்து பெருந்தலைவர் சேவை செய்தார் ஆதியிலே. யாக தீபமானார் தேவர் தெய்வமாகி போனார். யாக தீபமானார் தேவர் தெய்வமாகி போனார். பொழுது விடிந்ததம்மா புதன்கிழமை ஆனதம்மா, செவ்வாய்க்கிழமை அன்று சேவல் கூவும் அஞ்சு மணிக்கு தேவர் உயிர் ஒடுங்க இந்த தேசம் எல்லாம் நடுங்க. தேவர் உயிர் ஒடுங்க இந்த தேசம் எல்லாம் நடுங்க. அக்டோபர் மாதம் சரியா அறுபத்தி மூணு வருஷம் எட்டான தேசம் எல்லாம் எங்கள் முத்து ராமலிங்கம் இறந்த சேதி பறக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க, இறந்த சேதி பறக்க சர்வ கட்சி கொடிகளும் இறக்க. ராமநாடு சிவகங்கை ராசாக்கெல்லாம் வந்து இருந்தார். பெருந்தலைவர் காமராசர் கருத்துடனே தந்தி அடித்தார். சிந்தை நொந்து வாட அங்கே தேம்பி கண்ணீர் வடிக்க, சிந்தை நொந்து வாட அங்கே தேம்பி கண்ணீர் வடிக்க. தென்னகத்து அறிஞரண்ணா திரைநடிகர் எம்ஜிஆரும் மந்திரி ராமையாவும் மதுரை சேவர் சகாயமும் சமுத்திரம் போல் சனங்க தேவர் சடலங்கள் வணங்க ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க.
ஆ ஆ ஆ
எஸ் முத்து மூக்கையா தேவர் என்னம்மார் சுப்புராமன் சின்ன கருப்பையா தேவர் சீமச்சாமி மாரிச்சாமி சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க. S S R Anbazhagan N V Natarajan எல்லாம் S S R Anbazhagan N V Natarajan எல்லாம் சந்தான ராமமூர்த்தி தங்கமணியும் வந்து இருந்து சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க ஐயா சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கண்டு வணங்க.
ஆ ஆ
கண்ணகி சத்திய மோகன் காரைக்குடி கணேசனும் கண்ணகி சத்திய மோகன் காரைக்குடி கணேசனும் கருணாநிதி கூட அங்க கண்ணீரத்தா வடிக்க ஐயா காக்கா குருவி கூட அங்க கண்கலங்கி வாட. நல்ல வர நம்ம முத்து ராமலிங்க தேவருக்கு
நல்ல முத்து ராமலிங்க நம்ம முத்து தேவரையா.
மல்லிகை முல்லை ரோசா மலர்களால மாலை கட்டி அழகு சப்பர தேரு அங்கே அலங்கரித்து விட்டாரு ஐயா அழகு சப்பர தேரு அங்கே அலங்கரித்து விட்டாரு. பனிரெண்டு மணி அடிக்க பல்லாக்கையும் தூக்கிடவே பனிரெண்டு மணி அடிக்க பல்லாக்கையும் தூக்கிடவே மத்தியானமாக ரெண்டு மயிலினங்கள் கூவ ஐயா மத்தியானமாக தேவர் வளர்த்த மயில்கள் கூவ.
தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே.
சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லி வைத்து இறந்ததினால் அந்த படி பசும்பொன்னுக்கு எடுத்து சென்றார் வேகமாக. பசும்பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். எப்பேற்பட்ட துயரம் நீங்க இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் நீங்க இருந்து கேளுங்க விவரம். காரு வண்டி ரயில்களிலே பிளசரிலே மோட்டாரிலே ஆர்வமுடன் தலையை முட்டை அடித்துக் கொண்டு பசும்பொன்னுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அழுது கொண்டுமே போக ஐயா ஆயிரக்கணக்கான மக்கள் அழுது கொண்டுமே போக. தென்னகத்து பெருந்தலைவர் தேவர் முத்து ராமலிங்கம் தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப. பாவலரம் பச்சையப்பன் பாடிவிட்டார் கவி தொடுத்து பாவலரம் பச்சையப்பன்
பச்சையப்பன் பாடி விட்டார் கவி தொடுத்து.
தேவர் உடலும் மறைவு நம்ம தென்னாட்டுக்கு ஒரு குறைவு தேவர் உடலும் மறைவு இந்த தென்னாட்டுக்கு ஒரு குறைவு. ஓ.